தூய தாமஸ் பெக்கட் இன்று அந்நியம் திரு அவை தூய தாமஸ் பெக்கட்டின் நினைவு நாளை கொண்டாடுகின்றது இவர் ஆயிரத்தி நூற்றி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி நாள் இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் பிறந்தார் இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பை பாரிஸில் படித்து வந்தார் அப்போது இவருடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே அவரை பராமரித்துக் கொள்ள இவர் தன் சொந்த ஊருக்கு திரும்பி வந்தார் ஒரு சில மாதங்களிலேயே தந்தை இறந்துவிடும் தாமஸ் பெக்கெட் காண்டர் பேரியில் பேராயராக இருந்த தியோபோல்டம் உதவியாளராக சேர்ந்து பணியாற்றத் தொடங்கினார் பேராயர் தியோபோல்ட் தாமஸ் பெக்கெட்டிடம் இருந்த திறமையை பார்த்துவிட்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இவரை முதன்மை திருத்தொண்டராக நியமித்தார் இப்படியே தாமஸ் பெக்கட்டின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டிருந்தது இந்நிலையில் இங்கிலாந்து நாட்டு அரசரும் தாமஸ் பெக்கட்டின் நெருங்கிய நண்பருமான இரண்டாம் கென்ட்ரி என்பவன் இவரை துணைவேந்தராகவும் பேராயர் தியோபோல்டின் மறைவிற்கு பிறகு காண்டார் பேரியின் பேராயராகவும் நியமித்தான் அவன் ஏன் இப்படியெல்லாம் செயல்படுகிறான் என்பதை குறிப்பால் அறிந்த தாமஸ் பெக்கெட் துணைவேந்தர் பதவியை துறந்து காண்டார் பேராயர் பொறுப்பினை மட்டும் வைத்துக் கொண்டு மக்களுக்கு சிறப்பாக பணிகளை செய்து வந்தார் தாமஸ் பெக்கெட் துணைவேந்தர் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு தன்னை மிகவும் அவமானப்படுத்திவிட்டார் என நினைத்த மன்னன் இரண்டாம் ஹென்றி ஆயர்கள் குருக்கள் தனக்கு கீழ் பணி செய்ய வேண்டும் திரு அவை தன்னுடைய தலையீடு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வந்தான் இதனை தாமஸ் மிக கடுமையாக எதிர்த்து திரு அவைக்கு திருத்தந்தைதான் தலைவரே ஒளிய அரசர் அல்ல எனவே அரசர் எந்த விதத்திலும் திரு அவையின் நடவடிக்கையில் தலையிடக்கூடாது என்று தன்னுடைய குரலை பதிவு செய்தார் இதனால் வெகுண்டெழுந்த மன்னன் இரண்டாம் கென்றி தாமஸ் வெக்கற்றை எப்படியாவது வீழ்த்தலாம் என்று திட்டம் தீட்டினான் அவனுடைய திட்டத்தை உணர்ந்த தாமஸ் பிரிக்கட் பிரான்ஸ் நாட்டிற்கு தப்பி சென்றார் அங்கு அரசராக இருந்த ஏழாம் லூயிஸ் மன்னர் இவரை இன்முகத்தோடு வரவேற்று இவருக்கு அடைக்கலம் தந்தார் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபதாம் வரை ஏறக்குறைய தாமஸ் பிரான்ஸ் திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டர் வழியாக இங்கிலாந்து நாட்டில் ஒரு நல்ல முடிவு எடுக்கப்பட கடுமையாக உழைத்தார் ஆயிரத்தி நூற்றி எழுபதாம் ஆண்டு ஒரு சுமூகமான முடிவு எடுக்கப்பட்ட போது தாமஸ் பெக்கட் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்று காண்டார் பேரில் பேராயராக பணியாற்ற தொடங்கினார் ஆனால் ஒரு சில ஆயர்கள் திருப்பந்திக்கு கீழ்ப்படியாமல் அரசருக்கு கீழ்ப்படிந்து வந்ததை தாமஸ் வெக்கெட் கண்டித்துதான் மன்னன் இரண்டாம் கென்றி இவர் நமக்கு மிகவும் தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அதனால் இவரை கொன்று விடுங்கள் என்று தன்னுடைய படைவீரர்களுக்கு ஆணையிட்டான் அதன் அடிப்படை படைவீரர்கள் தாமஸ் வெக்கற்றில் ஆயிரத்தி நூற்றி எழுபதாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தொன்பதாம் நாள் கொன்று போட்டார்கள் இவருக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை திங்கள் பன்னிரண்டாம் நாள் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது ஜபம் அன்பு தந்தையே இறைவாம் மக்கள் பணியை சிறந்தது என்று தன்னுடைய பதவியை துறந்து மக்களுக்காக மட்டுமல்லாமல் திருச்சபைக்காக பணியாற்றிய இப்புனிதரை போன்று நாங்களும் மக்கள் பணியை எங்கள் முதற் பணியாக கொண்டு செயல்பட கிருபை செய்யும் ஆமீன் தூய தாமஸ் பெகட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்